ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தே ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீராம ஜெய ராம கோதண்ட ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வாயுபுத்திராய திமிகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத். ஆஞ்சநேயருக்கு பலவிதமான காயத்ரி மந்திரங்கள் இருக்கின்றது. 40 விதமான ஸ்லோகங்கள், ஹனுமான் சாலிசா இப்படி இருக்கு. நாம் இப்பொழுது கடுக்கன்களுடைய மகிமை என்ன, அதை யார் யார் அணிந்திருந்தார்கள், அவர்கள் பெற்ற பாக்கியம் என்ன, பாக்கி கிடையாது, அவர்கள் பெற்ற, அவங்க கண்ட அதிசயம் என்ன, நடந்த நிகழ்ச்சி என்ன, அவர்களுக்கு என்ன பரிசு கிடைச்சது, அவர்கள் எதில் எதில் வெற்றி பெற்றார்கள், இதுதான் கடுக்கனுடைய வெற்றி ரகசியம். இது பாகம் 7ன்னு வைத்துக்கோங்க. நாங்கள் மறந்து விடுவோம், ஏனென்றால் அடுத்தடுத்த சப்ஜெக்ட் மாறி மாறி வருது. இப்படி ராமன் சீதைக்கு அருமையான குழந்தைகளிலே லவன் குச்சன் என்றிருந்தான். அதிலே அருமையான ஒருவன் சூப்பர். அந்த குஷன் தான் அனுமார்ட்ட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல நட்பு. அப்படி அந்த அனுமார்ட்ட என்ன கேட்டால், அவர் என்ன சொல்லி செஞ்சுட்டு இருக்கார், பல ஒப்பற்ற சொல்ல முடியாத அளவுக்கு பல பூஜைகளை எல்லாம் ஆஞ்சநேயர் செய்து வந்ததை அப்படியே முள்ளமாக கேட்டு நன்றாக கடைபிடித்தும் வந்தான். அப்போ என்னாச்சு, ஹனுமான் இஷ்ட தெய்வ பூஜையின் மகிமையை, இஷ்ட தெய்வ பூஜையை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். நமது வாத்தியார் சொன்னது இந்த இடத்துல தெரிஞ்சுங்க. குலதெய்வம் வேறு, இஷ்ட தெய்வம் வேற. குலதெய்வம் பல தலைமுறைகளாக செய்து பூஜித்து வந்தது குலதெய்வம். அவரவர்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் தேவை என்பதை வலியுறுத்தினார் இந்த இடத்திலே. அப்பொழுதே ராமருடைய காலத்திலே இஷ்ட தெய்வம் வந்துவிட்டது. இப்படி இஷ்ட தெய்வ பூஜையை நீ செய்யப்பா, அதனுடைய மகிமையை நான் சொல்றேன்னு குசனுக்கு அப்படி ரொம்ப பிரமாதமாக சொல்லிகிட்டே வந்தார். ஆனால் ஹனுமாரும் குசதேவா எப்படி தம்பின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ராமருடைய குழந்தை இல்லையா. குசதேவா, உங்களுடைய குடும்பத்தை எங்களுடைய, அவர் என்ன கேட்கிறார் குசன், எங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னன்னு சொல்ல முடியாதா, சொல்லுங்கோ.
உடனே ஆஞ்சநேயர் ஜாக்கிரதையாயிட்டார். உங்களுடைய குடும்பத்தார் ஸ்ரீ ரங்கநாதரை, ரவிக்குல தெய்வமான ரங்கநாதரை வழிபட்டு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவரே நீங்கள் முறையாக பூஜை செய்யும் போது தங்களுக்கு உள்ள இஷ்ட தெய்வத்தை காட்டி தந்து அருள்வார் அப்படின்னு சொன்னார். அதையே நம்பி பின்பற்றி குசனும் என்ன செய்தான்? ஸ்ரீ ரங்கநாதரை முறையாக அனுதினமும் சதா சர்வகாலமும் பிரார்த்தனை செய்து போற்றி புகழ்ந்து வழிபட்டு நெடுங்கால தவத்துக்கு பின்னாடி ஸ்ரீமன் நாராயணே, அந்த நாராயணனாகிய ரங்கநாதரே ஹிருதயோத்பவராக காட்சி கொடுத்ததோடு இல்லாமல் ஹிருதயோத்பவர் அப்படியே ஒரு அர்ச்சாவதார மூர்த்தியின் சிலாரூபத்தையும் அப்படியே காட்டினார். இப்படி குசனுக்கு ஒரு குழந்தை இருந்தது, ஒரு பொன் குழந்தை. அந்த குழந்தைக்கு என்ன பேரு? கனக மாளிகை. குசனுடைய புத்தரி பெண்ணுடைய பேர், குழந்தையினுடைய பேர் கனக மாளிகை என்ற அற்புதமான ஒரு தெய்வ சக்தி நிறைந்திருந்த பெண் இருந்தாள். பல ஆண்டுகளா அந்த குழந்தைக்கு, அந்த பெண் குழந்தைக்கு திருமணம் நடக்கவில்லை. இப்பொழுதெல்லாம் காலம்புற ஒரு ஜோசியம் பார்க்குறோம், உடனே 4 ஜாதகம் பார்க்குறோம், பொருத்தம் பார்க்குறோம், மனசு உடஞ்சி போயிடுது, 10 பார்க்குறோம். பல ஆண்டுகளாக தவம் நிறைந்த தர்மம் நிறைந்தவருடைய பெண்ணான அந்த கனக மாளிகைக்கு சரியான வரன் கிடைக்கவில்லை. பார்த்துங்க, எண்ணற்ற சுயம்பரம் நடந்தது, அப்பையும் அந்த கனக மாளிகைக்கு சரியான முறையிலே திருமணம் நடக்கவே இல்லை. அந்த திருமண பிராப்தி கெட்டவில்லை என்று தாய் தந்தையருக்கு கஷ்டம் இருக்குமோ இருக்காதோ? காரணம், கனக மாளிகை ஒரு நிபந்தனை என்ன வச்சா, ஒரு கண்டிஷன், எனக்கு இப்படி இருக்கணும். அது என்ன கண்டிஷன்? இந்த குசன் பெற்ற ஹிருதயோத்பவரின் சிலாரூப மூர்த்தியை மிக பக்தியுடன் இதே கனக மாளிகை அப்படியே அந்த குழந்தையானவள் பூஜித்து வந்தாள். ஆனால் அந்த சிலாரூபம் அனைவரின் கண்களுக்கும் தென்படாமல், யார் கண்ணுக்கும் தென்படவே இல்லை. கனக மாளிகை எந்த ஒரு சொன்னால் எந்த ஒரு புருஷனின் ஆணின் கண்களுக்கு அந்த சிலாரூபத்தை தரிசனம் செய்யும் சக்தி இருக்கின்றதோ அவனையே தனது மணவாளனாக, கணவனாக, பர்த்தாவாக நான் ஏற்பேன் என்று கூறினார். இந்த நிலை கண்டு தனது தந்தையான குசனானும் ரொம்ப கவலைப்பட்டான். இப்படி குழந்தை இப்படி பார்த்து நம்ம என்ன பண்ணுறது இது ஒரு கண்டிஷனாச்சே, இது என்ன பண்ணுறது, யாருக்கு தெரியும் அப்படின்னு உண்மையாக வேதட்டான். அந்த உண்மையிலே பக்தி நிறைந்த பல தேசத்து அரசர்களும் ராஜகுமாரர்களும் பலவிதமான யாகம், யக்ஞம், வேள்விகள் இவைகள்லாம் விசேஷமான பூஜைகள்லாம் நிகழ்த்தி சுயம்பரா ஹோமங்கள்லாம் நடத்தினார். அப்போ கூட அவர்களுடைய கண்கள் அந்த சிலாரூபத்தை தரிசிக்கும் சக்தியை பெறவில்லை. அந்த யாரு, அந்த சுவாமியினுடைய, நான் முன்னாடி சொன்னேனே, அந்த தெய்வத்தினுடைய சிலாரூபத்தை பார்க்கின்ற அந்த கண்களுக்கு அந்த சக்தி கிட்டவில்லை. எந்த ஒரு அரிய வழிபாட்டை நிகழ்த்தினால் இந்த விசேஷ சிலாரூபத்தின் தரிசனம் பெறலாம் என்ற ரகசியத்தை குசனாலேயே அறிய முடியவில்லை. எந்த வழிபாடு, என்ன பூஜை பண்ணணும், எப்படி பண்ணால் இதை நம்ம கண்டுபிடிக்கணும், அதுவும் தெரியல அந்த குசனுக்கு. தெரிஞ்சால் இப்போ பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கலாமே, இல்லைன்னா யாருக்கானு சொல்லிக் கொடுக்கலாமே, அதுவும் இல்லை. யதுகுல நாயகனை போற்றி யதுசேகரன்னு ஒரு சமாச்சாரத்தை பார்ப்போம். இங்கே தான் முடிவாக கடைசியில் இறுதியில் யதுசேகரன் என்ற உத்தம வைணவ ராஜ சிவ வைணவம் பேதமின்றி பல திருத்தலங்களுக்கு தானே நடந்து சென்று இறைவனின் திருக்கல்யாணங்கள் பலவற்றை திருக்கல்யாண கோலத்தை தரிசனம் செய்தவாறு வந்து கொண்டிருந்தான். இப்படி இவ்வாறாக அந்த ஸ்ரீநாராயணபுரம், இப்பொழுது திருநாராயணபுரம்னு நீங்கள்லாம் சொல்லுவீங்க, இப்படி ஸ்ரீநாராயணபுரம் என்ற ஒரு அற்புதமான திருத்தலத்திற்கு வந்து தான் மன்னனாக ராஜாவாக இருந்தாலும் எந்த ஒரு ராஜ மகுடங்களும் ஆடம்பரம் அப்படி இப்படி வந்தாலாம் இல்லாமல் பஞ்சகச்ச முறையிலே சாதாரண உடை உடுத்தி இரு காதுகளிலும் கனக புஷ்பராக கடுக்கன்களுடன் இறைவனின் திருக்கல்யாண கோலத்தை தரிசனம் செய்து இறைவனுடைய ஆணையப்படி இந்த ஹிருதயோத்பவரை தரிசனம் செய்யும் ஆவல், ஆசை, அப்படியே ஒரு ஆசை, அப்படியே அந்த ஆசையோட அந்த தரிசனம் செய்யும் பாக்கியத்தை கனகமாளிகையின் சுயம்பர மண்டபத்திற்கும் வந்து விட்டார். சுயம்பரம் நடந்து கொண்டிருக்கிறது, யாகம் யக்கியம் நடந்துட்டு இருக்குது. அதை பார்க்க வந்தவங்களுக்கெல்லாம் அந்த சுவாமியினுடைய தரிசனம் செய்யல. இந்த ராஜாவானவன் ஒரு வைணவ குலத்தில் பிறந்திருக்கான். இவன் மன்னனாக இருந்தாலும் சைவ வைணவ பேதம் இல்லாமல் ராஜ்ய பரிபாலனம் செஞ்சான். இப்படி கல்யாண கோலத்தை தரிசனம் செய்வதற்கு இறைவனுடைய ஆணைப்படி இந்த ஹிருதயோத்பவரை தரிசனம் செய்யும் ஒரு ஆசை அப்படியே வந்து கனகமாலையின் இந்த சுயம்பர மண்டபத்துக்கும் இந்த ராஜா வந்துட்டான். அங்கு எவருக்கும் காண கிடைக்காத ஒரு ஹிருதயோத்பவரின் அற்புதமான ஒரு தரிசனத்தை அந்த பாக்கியமாக பெற்றான். இதனை கண்ட அத்தனை பேரும் அப்படியே வியந்து ஆனந்தம் கொண்டு அப்படியே நின்றுட்டாங்க.
காண முடியாத, காணுவதற்கு அரிய இந்த அற்புத தரிசனத்தை பெறும் பாக்கியத்தை தாங்கள் எவ்வாறு பெற்றீர்கள்? எங்களுக்கும் அந்த ரகசியத்தை தயவு கூர்ந்து அருள்வீர்களாக என்று அங்கு சேர்ந்து குழுமி இருந்தவர்கள், கூட்டம் கூட்டமாக இருந்தவர்கள் அப்படியே சூழ்ந்து கொண்டு அந்த ராஜாவை யதுசேகரனை கேட்டார்கள். அப்ப என்ன சொன்னான் அந்த யதுசேகரன்? பெறுவதற்கு அரிய பெற முடியாத விசேஷ தரிசனத்தை யான் பெறுவதற்கு காரணம் அடியேன் அணிந்து உள்ள அற்புத சக்தி கொண்ட கனக புஷ்பராக கல் பொருத்தப்பட்ட கடுக்கன்களேயாகும். என் குருவாகிய ஸ்ரீ நாரத மகரிஷி ஸ்ரீ ஹிருதயோத்பவரின் தரிசனம் அடியேன் பெற வேண்டும் என திருவுளம் கொண்டு கடுக்கன்களின் ரகசியத்தை எனக்கு அற்புதமாக விளக்கி அருளினார். அதன்படி குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் ஹோரை நேரத்திலே இந்த கனக புஷ்பராக கடுக்கன்களை அணிந்து ஸ்ரீ நாராயணபுரத்திலே திருக்கல்யாண கோலத்தில் எழுந்தருள் இருக்கும் எம்பெருமானை தரிசித்ததன் பலனாய் ஸ்ரீ ஹிருதயோத்பவரையும் கண்டு மகிழும் பேறு பெற்றேன். நான் அருமையாக சொல்லும்போது அத்தனை பேரும் மனம் நெகிழ்ந்து தன்னுடைய மகளாகிய கனகமாளிகையை குசன் அப்பாக்காரன் நீங்கள் ஏற்றுக்கணும், நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு யதுசேகரனை வேண்டினார்கள். அதற்கு யதுசேகரன், அடியேன் இங்கு வந்த காரணம் குரு ஆணையின்படி ஹிருதயோத்பவரை தரிசிப்பதற்காகத்தானே அன்றி நான் சுயம்பரத்தில் பங்கு பெறுவதற்கு இல்லை என்று கூறினான். உடனே அங்கு அற்புத ஜோதியாக திருக்காட்சி அளித்து அனைவருக்கும் ஒரு பெரும் தரிசனம் தந்த அந்த ஹிருதயோத்பவ மூர்த்தி யதுசேகரா, யதுசேகரா, அனைத்தும் என் திருவிளையாடலே. நீ கனகமாளிகையை உன் மனைவியாக நீ ஏற்று உன் திருத்தொண்டு தொடர்ந்து செய்ய வேண்டும். மேலும் நீ என் பரம பக்தனாகிய நாரதரிடம் பெற்ற இந்த கடுக்கன் ரகசியங்களையும் அதனுடைய அற்புதமான பெருமைகளையும் மகிமைகளையும் இந்த மக்களுக்கு நீ எடுத்து அறிவித்து அவர்கள் உய்விற்கு நீ ஒரு கருவியாக அமையணும் என்று அருளினார். இப்படி அருளும்போது நவரத்ன திருத்தலங்கள் யதுசேகரன் உடனே கனகவல்லி யதுசேகரன் இருவரும் தம்பதி சகிதமாக ஸ்ரீ ஐயர்மலை ஸ்ரீ ரத்னகிரீஸ்வரர், திரு இடைச்சுரம் மரகதமாலீஸ்வரர், தில்லை ஸ்படிகலிங்கம், திரு ஈங்கோய்மலை மரகதநாதர் போன்ற ரத்தன ஈஸ்வரர்களை அற்புதமாக தரிசித்து சென்ற இடமெல்லாம் யாவரும் கடுக்கன் அணிந்து அப்படி நீங்கள் மகிழ்ந்து கொள்ள வேண்டியது அதனுடைய முக்கியத்துவத்தை மிக மிக அழகாக எளிமையாக வலியுறுத்தி பிரச்சாரமே செய்தார்கள். நாம் எப்போதுமே கடுக்கண்கள் அணிந்து இருக்க வேண்டும்.
முக்கியமாக எல்லோரும் இந்த இடத்துல நிதானமாக கேளுங்கள். எப்பொழுதுமே நாம் ஆண்கள் கடுக்கன்கள் அணிந்து இருக்கத்தான் வேண்டும். திருத்தல யாத்திரை, இறை தரிசனம், இறை வழிபாடு, பித்திரு பூஜைகள், தர்ப்பணங்கள், ஹோமங்கள் ஏற்றும் பொழுது கடுக்கன்கள் மிக மிக அவசியம். ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களும் அணிய வேண்டிய சிறப்பான கடுக்கன்களைப் போல ஒவ்வொரு தெய்வமூர்த்தியை வணங்கும் போதும் உபாசிக்கும் போதும் அணிய வேண்டிய கடுக்கன்கள் பல உண்டு. அப்படிதான் நமது வாத்தியார் காலையிலே ஒரு விதமான நிறம் கொண்ட கடுக்கன்களையும், மதியத்திலே வேறு விதமான வெவ்வேறு விதமான கடுக்கன்களையும், மாலையிலே வெவ்வேறு விதமான கடுக்கன்களையும் மாற்றி மாற்றி அணிந்து கொண்டார். ஆனால் அவர் கையில் இருந்ததோ வெறும் கை, வெறும் பை. எங்கிருந்தது கடுக்கன் வந்தது, எப்படி அணிந்து கொண்டார் என்பது தேவ ரகசியம், சித்த ரகசியம். சித்தனை சித்தனால் தான் அறிந்து கொள்ள முடியும். இப்படி அடியேன் பக்கத்தில் இருந்து அதை பார்த்து ரசித்து மகிழ்ந்தவன் என்பதை இங்கே சொல்கிறேன். ஆகையினால் கடுக்கன்களை அணிஞ்சு நீங்கள் நல்ல விதமாக வாழ வேண்டும். எதிர்காலம் பொல்லாதது, அதிலிருந்து நீங்கள் மீள வேண்டும், அதில் மாட்டக்கூடாது. மாயை வந்து ஆட்டி எடுத்துவிடும். அந்த மாயையை பற்றி சொல்கிறேன். அப்படி மாயையில் மாட்டியவன் தான் நளன். அந்த நள சக்கரவர்த்தி எல்லாவற்றையும் இழந்தான் மாயையில். தர்மம், சாஸ்திரம், வேதம், சத்தியம் எல்லாத்தையும் விட்டான். இந்த மாயை வந்து நம்மை தடுக்காமல் நம்மை கெடுக்காமல் இருப்பதற்கு தேவை தீட்சண்யமான ஒரே பார்வை, ஒரே சிந்தனை. அந்த கான்சன்ட்ரேஷன் சொல்லுவீங்களே, அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படி இருப்பதற்கு தேவை கடுக்கண்களே. அது காதில் மாட்டிக்கும், கயட்டும் போது கீழே வந்துடும், எடுக்கும் போதே இந்த மாதிரி அபசகுணமான தாட்ஸு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. போட்டு எல்லாமே நாம் இப்போ ட்ரெஸ்ஸு வாங்குகிறோம், அது கிழிஞ்சி போயிடும், அது வீணாக போயிடும்னா எடுக்கிறோம். கடுக்கன் போடும்போது இப்படி இடுக்கண்களான பேச்சுக்களெல்லாம் பேசாதீர்கள். கடுக்கன்களை கண்டிப்பாக வீட்டில் வைத்திருந்தாலும் அதனுடைய ஒளிக்கதிர்கள் அண்ட சராத்திரத்திலிருந்து வருகின்ற தெய்வீக சித்தர்களின் மகான்களின் தரிசனத்தையும் இழுத்து உங்கள் இல்லத்திற்கு இழுத்து வரும். ஒரு குழந்தை கடுக்கன் அணிந்து உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த ஊரையே அந்த குழந்தை காக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.